அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆடை பொறுத்தளவில் மொத்தமாக கிடையாக இருக்கிறத விட தனியாக ஒரு ஆடாக நம்ம கூட கையில் பழகும்போது நம்ம நாய்க்கு ட்ரெயின் பண்ணுற மாதிரி இதுவரையும் நல்லா ட்ரெயின் பண்ணலாம். இதை ட்ரெயின் பண்ணும்போது நம்ம சொல்லி பேச்சு கேட்குற அளவுக்கு ஆடை வந்து நம்ம பழக்கலாம். அது வந்து மொத்தமாக இருக்க ஆடு, அதாவது கூட்டமாக இருக்க ஆடு வந்து நம்மகிட்ட அப்படி பழகாது. ஒரு ஆடாக மட்டும் ஒண்டி நிற்கிற ஆடு தான் நம்ம கூட அப்படி பழகும். அது வந்து சின்ன ஆடுலேருந்தே நம்ம பழக்கும்போது நம்மளோட சொல்லி பேச்சு கேட்டு வளர்கிற அளவுக்கு ஆடுக்கு வந்து ஒரு அறிவு திறமை இருக்குது. இது வந்து நாய்க்கு மட்டும் தான் இல்லை, ஆடுகளுக்கும் இருக்குது. அதை வந்து நம்ம யாரும் யூட்டிலைஸ் பண்ணுறது இல்லை. அதனால நீங்களும் ஆடுகளை வந்து தனியாக ஒரு ஆடு வளர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அதுகளை ட்ரெயின் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லி பேச்சு கேட்டு ஆடுகள் நடக்கும். அந்த அளவுக்கு அறிவுள்ள பிராணிகள் தான் அந்த ஆடுகள். ஆடுகளை வந்து அதிக ஒரு போஷாக்குக்காக ஆடுகளுக்கு வந்து பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி நம்ம கொடுக்கலாம். இப்படி கொடுக்கும்போது ஆட்டுக்குட்டிக்கு வந்து ஆண்மை அதிகரிக்கும். ஆண்மை அதிகரிக்கும் போது தான் வந்து ஆட்டுக்குட்டி வந்து நல்லா சண்டை செய்யும். ஆட்டுக்குட்டி பொதுவாக சண்டை செய்யும் போது சண்டை செய்யணுங்கிறக்காக செய்யறதில்ல. ரெண்டு ஆடுல எந்த ஆடு சிறந்த ஆடுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் ஆடு சண்டை செய்யுது. அப்படி ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடும்போது அதுகளுக்கு தேவையான சத்து வந்து நம்ம வளர்க்கும் போது கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால வந்து ஆடு வளர்க்கும் போது சண்டைக்குன்னு நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது காசை பார்க்காம அதுக்கு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நல்லா செலவு பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் ஆடு வளர்க்குறதுல வந்து முக்கியமான விஷயங்களை, அந்த உணவு விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த ஆடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து நம்ம நேட்டிவ் பிரீடு நாட்டாடுன்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டு வயசு ஆகுது. இந்த ஆடை இங்கே நாங்கள் வச்சு அதுக்கு பேர், அதோட பேர் வந்து பாண்டி. பாண்டின்னு சொன்னால் அது கேட்கும். அந்த அளவுக்கு அந்த ஆடு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆடு வந்து எனக்கு ஒரு நண்பர் வந்து அன்பளிப்பாக கொடுத்தது. அந்த ஒரு சென்டிமெண்ட்காக இதை வச்சு நான் வளர்த்துட்டு இருக்கேன். இந்த ஆடை பொறுத்தளவில் பல காலம் மதுரை, திருச்சி, கம்பம் இங்கெல்லாம் வந்து முக்கியமான சண்டைகளை வந்து சண்டை செஞ்சு வின் பண்ணது. இது மூலியமாக அவர் நிறைய ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்காரு. அதுங்க போய் தான் ஒரு சென்டிமெண்ட்காக தான் அந்த ஆடை எனக்கு கொடுத்தாப்புல. யார்கிட்ட விற்கக்கூடாது, நீங்கள் வந்து வச்சு வளங்க அப்படின்னு கூடிய ஒரு சென்டிமெண்ட்காக தான் அந்த ஆடு கொடுத்தாப்புல. இந்த ஆடை பொறுத்தளவு நல்ல பேர் சொல்லக்கூடிய அளவு பெருமை வாய்ந்த ஆடு தான் இது. பாண்டின்னு சொன்னால் பெரும்பாலும் ஏரியா மக்கள், இங்கே ஏரியா மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கின ஆடு தான் அந்த ஆடு. ஒரு நல்ல ஆடு, நாட்டாடு. அது வளர்க்குறதுல வந்து ஒரு சந்தோஷம். நேட்டிவ் பிரீடில் நானும் ஒரு பிரீடை வச்சிருக்கேன் அப்படின்னு கூடிய ஒரு சந்தோஷம். மக்கள் வந்து என்றைக்குமே வந்து வெளிநாட்டு பொருட்கள், அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் மேலே தான் அவங்களுக்கு மோகம் அதிகமாக இருக்குது. என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் யோசிச்சுக்கணும், அது வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என்றைக்குமே வந்து நேட்டிவ் பிரீடு தான் நமக்கு வந்து நிரந்தரம். என்னதான் இருந்தாலும் மக்கள் வந்து ஏ ஒன் மில்க் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெர்சி மாடு இந்த மாதிரி கலப்பின மாடுகளுக்கு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ காலம் அதுக்கான ஒரு கேள்வி அவங்களுக்கு முன்னாடி வச்சு இப்போ எல்லாரும் நாட்டு மாடு அப்படின்னு கூடிய ஒரு நாட்டுப்பால் தான் வேணும் அப்படின்னு கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டாங்க. அதே மாதிரி தான் எப்போவுமே வந்து நம்ம வந்து இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு இனங்களை தான் அதிகமாக லைக் பண்ணுறோம். லோக்கல் இனங்களை மதிக்கிறது இல்லை. நம்ம உள்ளூர் இனங்கள் தான் வந்து என்றைக்குமே நம்ம கை கொடுக்கக்கூடியது. அதில் ஒன்று தான் அந்த நாட்டு ஆடுகள். மக்கள் வந்து அதிகமாக வந்து வெளிநாட்டு இதுகளை வந்து ஆர்வம் காட்டாமல் உள்நாட்டு இதுகளுக்கு வந்து ஆர்வம் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உள்நாட்டு வியாபாரிகளையும் அது வந்து நல்லபடியாக ஒரு வாழ்க்கை தரத்தில் ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வழியாக அமையும்.